வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு tenth June post market போட்டு பார்த்துடலாம். Market வந்து ஒரு பெரிய மூவ்மெண்ட் இல்லை, பட் வயலண்ட் மூவ்மெண்ட்ல இருந்துச்சு. You know all time high இன்னைக்கு வந்து பிரேக் பண்ணிருக்குது Nifty. பட் ஆல் டைம் ஹையில் வந்து ஸ்டேபிள் ஆகலை, ஒரு selling pressure. You know result வந்ததுக்கப்புறம் கண்டினியூவாக வந்து த்ரீ டேஸ் இன்க்ரீஸ் ஆச்சு, வெனஸ்டே, தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே. இன்னைக்கு வந்து ஸ்லைட்லி நெகட்டிவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, இப்போ போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டு இப்போ வந்து Market எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்லேயே வந்து சம் நியூஸ்லாம் சொன்ன சொல்லிட்டேன். அதாவது டவ் வந்து பாயிண்ட் டூ டூ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq index, S and P five hundred இது எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது ஒரு நல்ல ஒரு டீப் கரெக்ஷன் போயிட்டு ரெக்கவரி வந்துருக்குது. You know last Friday வந்து யூஎஸ்லேருந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா வந்துச்சு. அது வந்து வந்திருந்த டேட்டா அன்எக்ஸ்பெக்டட் டேட்டா வந்திருக்குது, எபோவ் எக்ஸ்பெக்டேஷன் வந்திருக்குது. அது வந்து எக்கனாமிக் வந்து வீக்குங்கனால யூஎஸ் Market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது Japanese Nikkei one percent nearby ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. சைனீஸ் Market இன்னைக்கு வந்து ஹாலிடே. ஓகேங்களா. Gift Nifty forty to sixty points வந்து டவுனை தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் ஆக்சுவலாக நம்ம Nifty ஓப்பன் ஆனது ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் ஹையில் ஓப்பன் ஆச்சு. அதாவது twenty three thousand three hundred டுவெண்ட்டியில் ஓப்பன் ஆகிட்டு ஆல் டைம் ஹை வந்து ப்ரீவியஸாக இருந்தது twenty three thousand three hundred thirty eight sorry thirty three. அது வந்து பிரேக் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து ஆல் டைம் ஹை வந்து என்ன மார்க் பண்ணிக்குது அப்படின்னா twenty three thousand four hundred and eleven point nine zero. இது வந்து இப்போ இருக்கிற ஆல் டைம் ஹை. அந்த ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணிட்டு அந்த நியூ ஹை வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இமீடியட்டாக ஒரு selling pressure almost one hundred seventy five points down ஆச்சு. Twenty three thousand two hundred and thirty, again four hundred, again two fifty. So ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ்லேருந்து one hundred points violent movement almost two to three times வந்து ட்ராவல் ஆகிட்டு இருந்துச்சு இந்த லெவலில். க்ளோசிங் வந்து நியர்பை டேஸ் லோவில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Bank Nifty forty nine thousand eight ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆகிட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் டூ ஃபிஃப்டி, அங்கேருந்து ஒரு five hundred points vertical fall, forty nine thousand six hundred fifty, again fifty thousand one hundred, forty nine thousand six six fifty அரௌண்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து பேங்க் Nifty வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது, பட் வயலண்ட் மூவ்மெண்ட். இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex பாயிண்ட் டூ செவன் பர்சன்ட் வரையும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது seventy six thousand four hundred நைன்ட்டியில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty point one three percent down ஆயிருக்குது. அதாவது தேர்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்குது. Twenty three thousand two hundred fifty நைனில் வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஆல் டைம் ஹைக்கும் இப்போ க்ளோஸ் ஆயிருக்கிறதுக்கும் one hundred one hundred fifty points வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது metal, pharma, realty one percent two percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. I T index almost two percent வரையும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் சிக்ஸ்டீன் டு செவன்டீனில் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. Small cap and mid mid cap வந்து மிக்சடு ட்ரெண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டேன். இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சீமென்ஸ் அண்ட் ஆர்விஎன்எல் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பெங்களூர்ல மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் அதில் வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க three hundred ninety four crore. அது மட்டும் இல்லாமல் ஆர்விஎன்எல் வந்து சென்ட்ரல் ரயில்வே ப்ராஜெக்ட்டுக்கு ஒன் தேர்ட்டி எயிட் க்ரோருக்கு வந்து லோவஸ்ட் பிட்டராக வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க. You know RVNL வந்து இந்த ரீசெண்ட் டேஸில் நான் எதுக்காக இந்த இதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, இவங்க வந்து நூறு கோடியிலேருந்து ஐநூறு கோடிக்குள்ள நிறைய ஆர்டர் வந்து வின் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அந்த கான்ட்ராக்ட் எல்லாம் வின் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனுடைய இம்பேக்ட் எல்லாமே வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் குவார்டர் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்ல வரும். ஓகேங்களா? அந்த ப்ராஜெக்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இந்த வீக் வரும்போது, அதாவது என்னைக்குன்னா டியூஸ்டே அன்னைக்கு வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு பார்த்தீங்களா? Nifty எயிட் பர்சன்ட் டவுன் ஆகும்போது கூட ஆர்விஎன்எல் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துட்டு இமீடியட்டாக வந்து பவுன்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து three hundred seventy five around வந்து சஸ்டெயின் ஆயிட்டு இருக்குது. அதே மாதிரி ஜியோ ஃபைனான்ஸும், ஜியோ ஃபைனான்ஸு சொல்லிக்கிற மாதிரி இறங்கவும் இல்லை, சொல்லிக்கிற மாதிரி இறங்கவும் இல்லை. இப்போ வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸில் அரௌண்ட் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் எதுக்கான ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா? U S ten year bond yield four point four ஃபோருக்கு வந்துருக்குது. க்ரூடு வந்து எயிட்டி டாலர் பெர் பேரலுக்கு வந்துருக்குது. Gold price two thousand three hundred dollar per அவுன்ஸுக்கு வந்துருக்குது. Dollar index nearby one hundred ஃபைவ்ல வந்து செட்டில் ஆயிருக்கு செட்டில் ஆயிருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சு. எஃப்ஐஸ் வந்து நெட்டாக வந்து பையிங்கில் இருக்கிறாங்க. Two thousand five hundred seventy two க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக்கும் வந்து two thousand seven hundred sixty four க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து நீங்கள் வந்து five thousand two hundred crore கொடு பை பண்ணிக்கிறாங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது, ரெண்டு பேருமே சேர்ந்து ஐயாயிரத்தி இரநூறு கோடி பை தானே பண்ணிக்கிறாங்க, எதனால் வந்து Market முப்பது பாயிண்ட் டவுன் ஆயிருக்குது அப்படிங்கிறது உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. You know அதாவது இண்டெக்ஸில் வந்து செல் பண்ணிட்டு மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்பில் கூட அவங்க வந்து பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதாவது இன்னைக்கு வந்து ஸ்மால் கேப் வந்து one point five percent around வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த எஃப்ஐஸ் டிஐஸை விட ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறாங்க. எப்படின்னா, இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னோட ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் கூட அதனுடைய டேட்டா வந்து நான் வந்து உங்ககிட்ட Share பண்ணியிருந்தேன்.
ஜூன் தேர்ட் அன்னைக்கு, அதாவது எக்ஸிட் போல் சாட்டர்டே வந்துச்சு, லாஸ்ட் மண்டே கேப் அப் வந்துச்சு பார்த்தீங்களா? அன்னைக்கு வந்து Retail Traders, அதாவது நம்மள மாதிரி இருக்கிற ட்ரேடர்ஸு, நான் வந்து SEBI ரிஜிஸ்டர், அதனால நான் ட்ரேடர் கிடையாது, உங்களை சொல்கிறேன், எட்டாயிரத்தி அறுநூறு கோடிக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அதாவது Nifty வந்து அறுநூறு எழுநூறு பாயிண்ட் ஏறி இருக்கும்போது எட்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் செல் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஃபோர்த் ஜூன், அதாவது ஆக்சுவல் ரிசல்ட் வந்த அன்னைக்கு இருபத்தோராயிரம் கோடி வந்து பை பண்ணிக்கிறாங்க. அன்னைக்கு வந்து Nifty வந்து எயிட் பர்சன்ட் அரௌண்ட் டவுன்ல இருந்துச்சு. அன்னைக்கு வந்து இருபத்தோராயிரம் கோடி வந்து பம்ப் பண்ணிக்கிறாங்க நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸு. வெனஸ்டே வந்து மூணாயிரம் கோடி வந்து பம்ப் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த ஹெவி கிராஷில் இருபத்தோராயிரம் கோடி வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம Retail Traders வந்து ரொம்ப வந்து ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்றது வந்து இன்வெஸ்ட்மெண்ட், ஓகேங்களா? ஓகே, இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சொல்லிக்கிற மாதிரி எதுவும் ஈவெண்ட் இல்லை. டியூஸ்டே வந்து மார்னிங் லெவன் தேர்ட்டி ஏஎம்க்கு இங்கிலாந்துடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா வருது. இதுதான் இம்பார்ட்டன்ட் டேட்டா. பட் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்ச மாதிரி வெனஸ்டே வந்து நிறைய ஈவெண்ட் இருக்குது. சைனாவுடைய Inflation, யூஎஸோடைய inflation, Fed interest rate decision, F O M C minutes, press கான்ஃபரன்ஸ்னு ஏகப்பட்ட டேட்டாஸ் இருக்குது வெனஸ்டே அன்னைக்கு. அதனுடைய இம்பேக்ட் Nifty யோடைய வீக்லி எக்ஸ்பைரியில் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு போது யூஎஸ் ஃபியூச்சர் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Europe market almost half percent one percent வரையும் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இப்போ ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது டியூஸ்டே, லாஸ்ட் டியூஸ்டே அன்னைக்கு ஒரு ஹெவி கிராஷ் வந்துச்சு. அன்னைக்கு பவுன்ஸ் ஆனது. அதாவது வெனஸ்டே, தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே இந்த மூணு நாளும் வந்து ஆல்மோஸ்ட் டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஆஃப்டர் சிக்னிஃபிகண்ட் ரேலிக்கு அப்புறமா இன்னைக்கு வந்து ஸ்லைட்லி வந்து டவுன் ஆயிருக்குது. அதாவது தேர்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து Nifty டவுன் ஆயிருக்குது. ஆல் டைம் ஹைல வந்து ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வரையும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ நம்ம நல்லா பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த twenty three thousand two hundred fifty இருக்குது. ஓகேங்களா? இங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர், ஆக்சுவலாக ரியல் செல்லிங் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக வித்தின் டூ டேஸுக்குள்ளே டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் வரணும். இன்னைக்கு ஒரு நாள் முடிஞ்சிச்சு, இன்னும் நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. ஸோ டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் வந்துச்சு அப்படின்னா ஓகே, இது வந்து ரியலான ஒரு செல்லிங் ப்ரெஷர் அப்படின்ட்டு நாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சப்போஸ் இதே ரேஞ்சில் வந்து சஸ்டெயின் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, twenty three thousand two hundred fifty, twenty three thousand four three hundred fifty இதுக்குள்ளேயே வந்து நாளைக்கு, அதாவது டியூஸ்டேவும் சஸ்டெயின் ஆகுது, வெனஸ்டேவும் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா மறுபடியும் வந்து அந்த ஹையை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து மேலே போகும். ஓகேங்களா? அதாவது இதே இடத்துல வந்து ஸ்டேபிள் ஆகிட்டு இருக்கும்போது ஷார்ட் வந்து அதிகமாக கிரியேட் ஆகும். அகைன் வந்து ஒரு ஹை பிரேக் பண்ணும்போது அந்த ஷார்ட் கிரியேட் பண்ணவங்க கவர் பண்ணாங்க அப்படின்னா ஃபர்தராக வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஆக்சுவலாக ரியல் செல்லிங் ப்ரெஷர் அப்படின்னா twenty three thousand two hundred ஃபிஃப்டிலேருந்து within one R two டேஸுக்குள்ளே இன்னும் ஒரு two hundred fifty points three hundred points down ஆகணும். இல்லை இதே இடத்துல இருக்குது அப்படின்னா ஃபர்தராக வந்து மேலே போகும், அந்த ப்ரீவியஸ் ஹையை வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா. ஓகேங்களா? Bank Nifty fifty thousand two hundred fifty இன்னைக்கு, அதாவது பேங்க் Nifty யோட all time high fifty one thousand one hundred around. But இன்னமும் வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இருக்குது இன்னைக்கு க்ளோஸ் ஆன ரேட் பார்க்கும்போது. So some H D F C bank, I C I C I bank, இவங்க அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, இவங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணால் மட்டும்தான் வந்து பேங்க் Nifty வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். எப்படி இருந்தாலும் நான் வந்து அடிக்கடி சொல்கிற ஒரே வேர்டு என்னன்னா, Market கூட வந்து ட்ராவல் பண்ணணும். Market டுக்கு அகைன்ஸ்டாக நம்ம வந்து ட்ராவல் பண்ணி என்றைக்குமே வந்து ஜெயிக்க முடியாது. நம்ம வந்து Market கூடவே பயணித்தோம் அப்படின்னா பீஸ்ஃபுல்லாக ப்ராஃபிட் பண்ணலாம். ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest data எல்லாத்தையும் பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest பார்க்கும்போது twenty three thousand five hundred call and twenty two thousand sorry twenty three thousand put. இதில் தான் வந்து மார்ஜினலான OpenInterest இருக்குது. எதுக்கு ரிஸ்க்கு? க்ளோசிங்கில் நம்ம எல்லாத்தையுமே வந்து ஸ்கொயர் அப் பண்ணிட்டு போயிடலாம்னு ஆப்ஷன் ரைட்டர்ஸ் எல்லாமே வந்து ஸ்கொயர் அப் பண்ணிட்டாங்க. எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை Nifty யில். பேங்க் Nifty யில் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி தௌசண்ட் கால் ஆப்ஷனில் மார்ஜினலான ஹையஸ்ட் OpenInterest இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் புட்டில் மார்ஜினல் OpenInterest இருக்குது. ஓவராலாக வந்து கால் சைடில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஃபின் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வீக்லி எக்ஸ்பிரி டியூஸ்டே அன்னைக்கு twenty two thousand two hundred காலில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஓவராலாக வந்து பார்க்கும்போதும் வந்து காலில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து fifty thousand two hundred fifty இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸு டியூஸ்டேவை பொறுத்தவரையும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது அதாவது forty nine thousand five hundred forty nine thousand five ஹண்ட்ரடுங்கிறது தான் support. Forty nine thousand five ஹண்ட்ரடுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா forty nine thousand three hundred. ஓகேங்களா? ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுங்கிறது next support. So forty nine thousand five hundred, forty nine forty nine thousand three hundred, then forty nine thousand. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஒன் ஹவர் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யை பொறுத்தவரையும் ஆல் டைம் ஹை வந்து இப்போ வந்து மார்க் பண்ணிக்குது twenty three thousand four hundred eleven around. இப்போ ஃபர்தராக வந்து இந்த லெவலுக்கு மேலே போகும்போது like twenty three thousand three hundred fifty then twenty three thousand four hundred இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தர் ரேலி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
இல்லை அப்படின்னா இங்கேயே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா twenty three thousand two hundred twenty three thousand two hundred கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே ஃபாலோ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் வரும். ஓகேங்களா? அதாவது இங்கேருந்து ஒரு வெர்டிக்கலாக ஏறிக்குது அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த லெவலாவது வந்து கன்சால்டேட் ஆகணும். கன்சால்டேட் ஆகிட்டு ஏறிச்சு அப்படின்னா ஒரு ஹெல்த்தி Market னு சொல்லலாம். அதாவது இந்த லெவல் என்ன அப்படின்னா twenty two thousand five hundred to six hundred range. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.